ஹாய், நான் மேகலா. வெண்டைக்காய் செடி வைக்கிறதுக்கு வெண்டைக்காய் விதை வந்து அமேசானில் வாங்கினது. இந்த விதையை வந்து வெயில் காலத்தில் விதைக்கிறது நல்லது. ஒரு பவுலில் வெண்டைக்காய் விதை போட்டு வச்சுருக்கேன். அரை மணி நேரம் இல்லைன்னா ஒரு மணி நேரம் அந்த குளிர்ந்த தண்ணியில் ஊற வச்சுட்டு, நான் அமேசானில் வாங்கினதுனால அது வருமானு பார்க்குறதுக்காண்டி நான் ரெண்டு விதை போட்டு வச்சுருக்கேன். நான் மாமரத்துக்கு கீழே வெண்டைக்காய் செடி வர்றதுக்கு விதை போட போகிறேன். நான் எல்லா மரத்துக்குமே ஏற்கனவே உரம் போட்டு வச்சுருக்கிறதுனால தான் இப்போ நடவு மட்டும் செய்கிறேன். மரத்தோட வேருக்கு பக்கத்தில் வைக்காமல் கொஞ்சம் தள்ளி ஒரு சின்னதாக பள்ளம் தோண்டி நம்மளோட விரல் அளவுக்கு இந்த விதையை போட்டு மூடிடலாம். நம்ம வச்சுருந்த அந்த குளிர்ந்த தண்ணியிலேயே இந்த இடத்துல தெளிச்சிடலாம். மரத்துக்கு முன்பக்கம் ஒன்று பின்பக்கம் ஒன்றுன்னு ஊனி வைக்கிறேன். பார்க்கலாம் எப்படி வருதுன்னு. வெண்டைக்கு வந்து நல்ல வெயில் படுற இடமா இருக்கணும். வெண்டையை கோடை காலத்தில் தான் பயிரிடணும். நான் வந்து மார்கழி பட்டத்திலேயே நான் பயிரிடுறேன். எப்படி வருதுன்னு பார்க்கலாம். Thank you.